இப்போ வந்து இந்த அமெரிக்காலேருந்து ஒரு குழந்தைய இ- இவன் மானபங்கம் பண்ணல, பட் வந்துட்டு இவங்ககிட்ட வேலை செய்கிறது அந்த பிடி மாஸ்டர் பண்ணியிருக்கான்.
ம். ஆ.
அவங்களுக்கு தெரிய வந்ததே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து நைட்டில் வந்து கத்துது கத்துது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் அது அவங்க வந்து அவளை அந்த பொண்ணோட அம்மாவோட அக்காவோ தங்கச்சியோ பார்த்துட்டு தான் அவங்க அது என்னன்னு ஏதுன்னு விசாரிக்கும் போது இந்த உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அவங்களும் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னுமே போலீஸ் அவங்களுக்கு எஃப்ஐஆர் கொடுக்கல.
ஆ.
அதே மாதிரி இந்த ஹைதராபாத்லேயோ இல்லாட்டி இல்லை ராஜமன்றிலேருந்து ஒரு அம்மா யாமினின்னு சொல்லிட்டு அவங்க பையனுக்கும் மானபங்கம் ஆயிருக்கு இன்னொரு ஸ்டூடெண்ட்டால்.
ம்.
அப்போ இவங்க எல்லாத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஏன் இந்த ஜக்கி இவ்வளோ யோகியை பேசும் ஜக்கி மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய வந்துட்டு உபதேசிச்சுட்டு உட்காந்துட்டு தான் ஏதோ பெரிய சிவன் தானே சாமின்னு சொல்லிட்டு அப்போ அந்த மாதிரி செய்கிறவங்கள மறுபடியும் நீ ஏன் அங்கே வச்சுட்டு இருந்த?
ம், ம். ம்.
அப்போ அந்த கம்ப்ளைண்ட் மேலே இந்த ஆள் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கான்? அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் என் காலில் போட்டுட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன்னா நீ என்னத்தை பார்த்துக்கிற? இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா அவங்களெல்லாம் மிரட்டி அவங்ககிட்ட காசை சம்பாதிக்கிறான்.
ஓ!
இந்த ஆள் அஞ்சு பைசா யாருக்கும் கொடுக்க மாட்டான் நம்ம கஞ்ச பையனமா. அந்த அமெரிக்காவில் இருந்த அவரும் வந்துட்டு அவருமே ஒரு நாலு பைக்கு இந்த ஆளுக்கு இது அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. அவர் ஒன்றும் பெரிய பணக்காரெலாம் கிடையாது.
ஓ! ம்.
ஆனால் இந்த ஜக்கி வாசுதேவ் எப்பேற்பட்ட ஒரு அல்ப பிடிச்ச மனுஷன் தெரியுதா? இப்போ வந்து இவங்கெல்லாம் பணத்தை ஆசை பிடிச்சவங்க.
ம்.
இவங்க பணத்துக்காக எதையும் செய்வாங்க, பணம் புகழ். இது இதுக்கு வந்து ஒரு அன்னைக்கு வந்து இந்த மகா சிவராத்திரிக்கு வந்து இந்த ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்து போயிருக்குது.
ம்ஹ்ம். ஆ, ஆமா.
இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இந்த ஆள் மேலே இருக்குது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்வேன்னா, எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இந்த காஞ்சி பெரியவா அவங்களோட தம்பி எனக்கு ரொம்ப தெரியும் அவரை.
ம்.
அப்போ அவர் ஏதோ பேச்சுவாக்க என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், இந்த மாதிரி மோடியை வந்து எங்கள் அண்ணனோட அந்த எண்பதாவது பிறந்த நாளுக்கு கூப்பிட்டுருந்தோம், முதல் வரேன்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் பதிலே கொடுக்கல.
ஆஹா.
அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, இல்லை உங்கள் காஞ்சி மடத்து மேலேயும் உங்கள் அண்ணன் மேலேயும் போலீஸ் கேஸ் இருக்கிறதால நான் வர முடியாது.
கேஸ் இருக்கு.
அப்போ வந்துட்டு அதே வருஷம் வந்து மோடி வந்து இங்கே ஜக்கி கிட்ட போயிருக்குது இதே சிவராத்திரி இதுக்கு.
ம்.
அப்போ வந்து மோடி வந்து அங்கே போகிறது மோடி, அப்போ அந்த இந்த ஜக்கி மேலேயும் தான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது.
ஆ. ரைட். ஆமாமா.
That is environment, அந்த யானை தடத்தை ஆக்கியபை பண்ணிருக்காரு, கொலை கேசஸ் இருக்குது, அவங்க பொண்டாட்டியை கொன்ன கேஸே இருக்குது. எல்லாத்தையுமே மூடி மறைக்கிறான். எப்படின்னா பணம் பலம்.